வாங்க வாங்க, உங்கள் அனைவருக்கும் உயராய்வு மற்றும் வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். தேரோடும் எங்கள் வீதியிலே ஊரார்கள் கொண்டாடும் பல ஆட்டம். சிறகை விரித்தால் மயிலாட்டம், சேர்ந்து குதித்தால் ஒயிலாட்டம், சீறி பாய்ந்தால் புலியாட்டம், திரையில் மறைத்தால் நிழலாட்டம், கைகுட்டி ஆடினால் கும்மி ஆட்டம், கம்பை சுற்றினால் சிலம்பாட்டம், காலில் கட்டை கட்டினால் குதிரையாட்டம், சுங்கு வைத்து ஆடினால் தேவராட்டம், துந்துபி வாசித்தால் சேவையாட்டம், மரத்துண்டால் ஆடினால் சக்கையாட்டம், கழிகளால் ஆடினால் கழியலாட்டம், காளி வேடம் பூண்டால் சிம்ம ஆட்டம், வேதாளமும் தீச்சட்டியும் சேர்ந்தால் வேதாள ஆட்டம், கரடி வேடமிட்டால் கரடி ஆட்டம், கோரமுக பொம்மையோடு ஆடினால் பூத ஆட்டம், பேயோட்டி ஆடினால் பேயாட்டம், உடுக்கையிட்டு ஆடினால் கோடங்கி ஆட்டம், கனியான் ஆடினால் கனியான் ஆட்டம், முருகனுக்கு ஆடினால் காவடி ஆட்டம். ஆனால் கரகமோ தப்பும் தாளமும் சேர்ந்து சகலத்தையும் ஆட வைக்கும் ஆட்டமே நம்ம கரகாட்டம். மாணவர்களே, நம் அரங்கத்திலே இன்று கரகாட்டக்கலை அரங்கம் நிகழ்கிறது. அன்பு மாணவர்களே, கரகாட்டத்தை பார்த்தால் நமக்கெல்லாம் ஆட்டம் வரும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை கேட்டால் கண்ணீர் தான் வரும். கரகாட்டத்தை மட்டுமல்ல, அவர்களின் வாழ்வியலையும் நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே கரகாட்டத்தோடு அவர்களின் வாழ்வியலை சேர்த்து உங்களிடையே உரை நிகழ்த்துபவர் பெரம்பலூர் தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியின் நிகழ்கலைத்துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் கலைவளர் மணி முனைவர் க. மருதுத்துறை அவர்கள். அவர் கரகாட்டக்கலையும் கலைஞர்களின் வாழ்வியலும் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையல்ல உணர்வை கொட்ட வருகிறார். இவருடைய சிறப்புகளையும் விருதுகளையும் நாம் பகிர்வதற்கு ஓர் அரங்கம் வேண்டும். நமக்கு தெரிந்தவரை இவரை பற்றிய அறிமுகத்தை கலைவாணி பரமசிவம் அவர்கள் வழங்குவார்.
மேலும் ஐயா கலைவளர் மணி மருதத்துறை அவர்களையும் கலைகளையும் என்னால் பிரித்து பார்க்க முடியவில்லை. இவரிடம் கலைகள் எல்லாம் கொஞ்சி விளையாடுகிறது. வியந்துதான் போகிறேன். ஐயா கலைவளர் மணி மருதத்துறை அவர்களை சிரம் தாழ்ந்து கரம் குவித்து நன்றியோடு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் அனைவருக்கும் என் மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, கலைகளை வளர்ப்போம், உலகளாம் பரவச் செய்வோம், கலைஞர்களை போற்றுவோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தவில், பம்பை, உருமி, கிரிகிட்டி, கொத்தளம் என நையாண்டி மேளங்கொட்ட சமலாக தட்டிய செம்பில் அரிசி, மஞ்சள் நீர், பால் போன்றவற்றுடன் வேப்பிலை மாவிலை செருக்கி தலைகீழாய் கவிழ்த்த தேங்காயால் வாய்ப்பகுதியை மூடி அதன் மேல் ஓர் கிளி பொம்மையுடன் மாரியம்மனுக்கு ஆடும் தொன்மையானது இந்த கரகம். ஆடுபவன் முகத்திற்கு நன்கு பளபளப்பான ஒப்பனையும் உடலோடு ஒட்டிய வண்ண ஆடை, கால்களில் சலங்கை அணிந்து ஆடுகிறார். ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஆடும் ஆட்டத்தில் சில நேரங்களில் ஆண் பெண் வேடமிட்டு ஆடுவது உண்டு. நீரற வரையா கரகத்து என்ற புறநானூற்று பாடலில் கரகம் என்ற சொல் இடம் பெறுகிறது. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய 11 வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலே கரகாட்டத்திற்கு அடிப்படையாக கருதப்படுகிறது. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்று அழைக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்திய தேசிய சுதந்திர அணிவகுப்பில் தமிழகத்தின் சார்பாக ஆடப்படும் கலாச்சார நடனங்களில் இந்த கரகாட்டமும் ஒன்றாகும். பன்னெடுங்கால வரலாற்றை சொல்லும் ஆயுதம் இந்த கரகாட்டம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த கரகாட்ட அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
சிந்தனை அரும்பாகி செம்மையாய் பூத்துக் குலுங்கி செம்பவள வாய்மொழிவது கலைகள். வெள்ளிப் பிழம்பெனவே வெள்ளப் பெருக்கெடுத்து தாவியும் தவழ்ந்தும் தளிர்நடை பயின்றும் எங்கும் பிரகாசிப்பது ஆய கலைகள் 64. இந்த வரிகளுக்கேற்றவாறு விளங்கும் கலை வளர்மணி முனைவர் க. மருததுரை அவர்கள் எம்காம், எம்ஃபில், எம்பிஏ, நாட்டுப்புற நடனம் பிஹெச்டி பயின்று உதவி பேராசிரியர் மற்றும் தலைவர், நிகழ்கலைத்துறை, தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரி, பெரம்பலூரில் பணியாற்றி வருகிறார்.
இவர் கிராமிய நடனம், கரகாட்டம், காவடியாட்டம், பின்னல் கோலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் போன்ற பல கிராமிய கலைகளில் சிறந்து விளங்குபவர். இவர் தமிழக அரசின் மாவட்ட அளவிலான கலை வளர்மணி விருது பெற்றுள்ளார். மேலும் சிறந்த கலைஞர் பட்டம், சிறந்த பயிற்சியாளர், சிறந்த கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர், வானமழையர் ஆளுமை ஆசிரியர் செம்மல் போன்ற பல விருதுகள் பெற்றுள்ளார். கலை நிகழ்ச்சிகளுக்காக பீகார், மும்பை, டெல்லி, சிம்லா, கர்நாடகா என பல மாநிலங்கள் சென்று வந்துள்ளார். அத்தனை சிறப்புக்கும் உரிய இவர் இப்பொழுது நம்மிடையே கரகாட்டக் கலையும் கலைஞர்களின் வாழ்வியலும் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். பாரத தாயின் பாதம் தொட்டு என் தமிழ் தாயிடம் தலைவணங்கி என்னை பெற்றெடுத்த பெற்றோருக்கும் வளர்த்து ஆளாக்கிய பெரம்பலூர் தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரியின் தாளாளர் செவாலியர் விருது பெற்ற எங்கள் கலையுலக ஆசான் முனைவர் கி. வரதராஜன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் முனைவர் ஆ. மகேந்திரன் சார் அவர்களுக்கும் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு வழங்கிய முனைவர் அஜிதா மேடம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு வழங்கிய ரோவர் கல்லூரி மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சரியான நேரத்தில் சரியான தலைப்பு, இந்த தலைப்பு கரகாட்ட கலைகளும் கலைஞர்களும் வாழ்வியலும். கரகாட்ட கலை. இந்த கரகாட்ட கலைஞர்கள் இன்றோ நேற்றோ உருவானவர்கள் அல்ல. காலங்காலமாக இந்த கிராமிய கலைகளை வளர்த்து வரக்கூடிய ஒரு அருமையான கலைஞர்கள். இந்த கிராமிய கலை உருவான வரலாறு, இந்த கலைகளின் மூலம் கரகாட்டக்காரர்களின் வளர்ச்சி, இதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோங்க. அப்போ இந்த கரகாட்டம் அப்படின்றது எப்படி உருவானுச்சு, எங்க உருவானுச்சு, யாரால் உருவாக்கப்பட்டது? எப்பவுமே இந்த ஒரு 3 கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்குங்க. எங்கே, யாரால், எப்பொழுது, இந்த கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கும்.
அப்போது இந்த கரகாட்டக்கலை யாரால் உருவாக்கப்பட்டது? புராணங்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, புராணங்களை பொறுத்தவரையும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மாதவி ஆடினாங்க இந்த கரகாட்டக்கலையை, கண்ணன் ஆடினாங்க இந்த கலைகளை அப்படின்னு நிறைய புராணங்கள் இருக்குது. இது தமிழ் பேராசிரியர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னை போன்ற கிராமிய கலைஞர்கள், நான் 1991லிருந்து 94 வரையிலும் தந்தை ஹான்ஸ்வர் கல்லூரியில் பிகாம் படித்தேன். 94லிருந்து 96 வரையிலும் எம்காம். அப்போ நான் படிக்கின்ற காலகட்டத்திலே பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூரில் வளர்ச்சி அல்லாத ஒரு கிராமமாக இருந்த ஒரு ஊருங்க அந்த பெரம்பலூர். அந்த பெரம்பலூரில் நான் மாணவனாக தந்தை ஹான்ஸ்வர் கல்லூரியில் சேரும் பொழுது எங்களுடைய தாளாளர் சேர்மன் சார் இந்த கிராமத்தில் கிராமிய கலைஞர்கள் ஆடக்கூடிய கரகாட்டத்தை பார்த்துட்டு வந்தார். அந்த கிராமிய கலைஞர்கள் படக்கூடிய துயரங்கள், துன்பங்கள், அவங்க அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆடும்போது அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மன வலி, இதெல்லாம் நேரடியாக பார்த்தார். அப்போ இந்த கரகாட்ட கலையை நம்ம எப்படி வளர்க்கணும்னு முடிவு பண்ணார். அவருடைய எண்ணத்தில் உதித்தவர்கள் தான் நாங்கள். ஸோ எங்களை போன்ற மாணவர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா தலை சிறந்த பயிற்சியாளர்களை வச்சு கரகாட்டத்தை சொல்லி கொடுத்தாங்க. அப்படி கரகாட்டத்தில் பயின்றவன் தான் 5 வருஷம் நான் இந்த கரகாட்ட கலைஞனாகவும், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் கரகாட்ட பயிற்சியாளராகவும், தந்தை ஆன்சோர் கல்லூரியில் கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர், கரகாட்ட பயிற்சியாளராகவும் இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு தனியார் கல்லூரியில் முதல் முறையாக கிராமிய நடனத்திற்கு என்றே உருவாக்கப்பட்ட ஒரு கல்லூரி எங்கள் கல்லூரி பெரம்பலூர் தந்தை ஹான்ஸ்வர் கல்லூரி. எங்கள் கல்லூரியில் பார்த்தீங்க அப்படின்னா diploma in folk dance, PG diploma in folk dance, இந்த ரெண்டையும் ஆரம்பிச்சிருக்கிறோம் இந்த வருஷம். இதோடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமிக்க நம்மளுடைய கரகாட்ட கலைகள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. இந்த கரகாட்டத்தை பற்றி இவ்வளோ நான் பேசுகிறேன் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கிராமிய கலைஞனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவேங்க அவன் தன்னுடைய ஆயுள் இருக்கிற வரலையும் அந்த கலையை ரசிச்சுக்கிட்டே இருப்பான், ஆடிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு நோய் வராது, ப்ரெஷர் வராது, அட்டாக் வராது, சுகர் வராது. இது நான் என்னுடைய அனுபவத்திலையும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கலைஞர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் சிக்கு வராது. என்ன காரணம் அப்படின்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய கலைஞர்கள். அப்படியாப்பட்ட கிராமிய கலைஞர்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 மாவட்டத்தில் நிறைய கிராமிய கலைஞர்கள் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை மாவட்டம், இன்னொன்று மதுரை மாவட்டம். இந்த தஞ்சை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா கரகாட்ட கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரலையும் பார்த்தீங்க அப்படின்னா தேன்மொழி ராஜேந்திரன் இவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1991 நான் முத முத கரகம் ஆடும்போது எனக்கு பயிற்சியாளராக வந்தார்.
அவங்களுடைய மனைவி தென்மொழி, இவங்க ரெண்டு பேரும் நமக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ஸோ அன்னையிலிருந்து இன்னை வரலையும் பொறுத்த வரலையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த கலைகளை அவங்க வளர்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் காவடி ஆட்டத்தில் தலைச்சிறந்த, அவரை நான் மனிதன் என்று சொல்வதை விட கடவுளுக்கு நிகரானவர். காவடி ஆட்டத்தில் அவரை போன்று இதுவரை ஒரு தலைச்சிறந்த கலைஞன், ஆர்வத்தோடு ஆடக்கூடியவரை இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க. காவடி ஆட்டம் ஆடுறோம் அப்படின்னா ஏதோ ஆடிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் அவர் தனக்காகவும் தன் கலையை பார்ப்பவருக்காகவும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒன்றுங்க. அடுத்து மதுரை மாவட்டம். இந்த மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா வேலு அப்படின்றவர் அவர் இந்த கரகாட்டத்தில் தலைச்சிறந்த விளங்குங்க. ஏன் நான் இந்த ரெண்டு ஊரை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, தஞ்சை மாவட்டத்தை ஆண்ட ராஜராஜ சோழன், மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசர்கள் போரில் பார்த்தீங்கன்னா நிறைய சாதிச்சிருப்பாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள், அவங்க நம்பினது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு போருக்கு செல்வதற்கு முன்னால் இறைவனை வழிபட்டு சென்றால் நாம் வென்று விடுவோம். அப்போ அந்த இறைவனை மகிழ்விப்பதற்காக, அவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த அபிஷேகத்துக்காக பொறுத்தவரையிலையும் தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற மாதிரிலாம் தண்ணி உடனே நமக்கு கிடைக்கிறது கிடையாதுங்க. ஒரு 5 கிலோமீட்டரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் போய் தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 கிலோமீட்டர் நடந்து வர்றாங்க அப்படின்னா உடனே அசந்துருவாங்க. அவங்களை அசராமல் அவங்க அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக, அவங்கள வந்து ஊக்கப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தவில், நாதஸ்வரம் எல்லாமே. அப்போ மேலதாளத்தோடு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, கோயிலில் அபிஷேகம் நடக்க போகுது அப்படின்றத மக்களுக்கு உணர்த்துவதற்காகவும், இந்த தலையில குடத்தை வச்சு தண்ணியை தூக்கிட்டு வர்றவங்க தன்னுடைய அசதி தெரியாம வர்றதுக்காகவுமே உருவாக்கப்பட்டது. அன்னைக்கு அந்த செம்பை அந்த குடத்தை தலையில வச்சுக்கிட்டு வந்தது தான் நாளடைவில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக மருவி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரகாட்டம் தொழில்முறை கரகமாகவும் சக்தி கரகமாகவும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சக்தி கரகத்தை பொறுத்தவரையும் இன்னை வரையிலும் பார்ப்போங்க, அம்மனுக்கு பால் குடம் எடுக்கிறது. இந்த பால் குடம் பொறுத்தவரையிலும் இதுக்கு முன்னாடி பொறுத்தவரையிலும் பெரிய குடத்துல அபிஷேகத்துக்காக எடுத்துட்டு வந்தது. இன்னைக்கு பால் குடம்லாம் கொண்டு வரோம். தொழில்முறை கலைஞர்கள், இந்த தொழில்முறை கலைஞர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பொழப்பே இந்த கரகாட்டம் தான். வேறு வழி கிடையாது. அவங்களுக்கு வருமானன்றது வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் படிச்சுட்டு வேலைக்கும் போவார், இன்னொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அந்த பணம் வந்துடும். ஆனால் அந்த கிராமிய கலைஞர்களை பொறுத்தவரையிலும் கலைக்காக மட்டுமே வாழ்ந்தவர்கள்.
இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியுங்க, 2 வருஷம் பொழப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு டைமில் இந்த கிராமிய கலைஞர்கள் பட்ட துயரங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. என்ன காரணம்னா அவங்களுக்கு அல்டர்னேட்டிவாக எந்த ஒரு பொழப்புமே கிடையாது, எந்த ஒரு தொழிலுமே கிடையாது. இதை மட்டுமே நம்பியிருந்தார்கள். கரகாட்ட கலைஞர்கள் மட்டுமே கிடையாதுங்க, தெருக்கூத்து கலைஞர்கள். இன்னைக்கு தெருக்கூத்து கலைஞர்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் ஆரம்பித்து அப்படியே விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி, நாமக்கல், இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. கரகாட்ட கலைஞர்கள் பொறுத்தவரையிலையும் நான் சொல்கிற மாதிரி இந்த 2-3 மாவட்டத்தில் மட்டும்தான் இன்ன வரையிலும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே பொறுத்தவரையிலையும் அந்த பொழப்பை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவர்கள். அப்படியாப்பட்ட கிராமிய கலைஞர்களை பொறுத்தவரையிலையும் நிதி உதவி அப்படின்றத அரசாங்கம் இந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த கலைஞர்கள், கிராமிய கலைஞர்களை பொறுத்தவரையிலையும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ 7 லட்சம் கிராமிய கலைஞர்கள் இருக்கிறாங்க. இது எனக்கு தெரிந்த செய்திங்க. இந்த 7 லட்சம் கிராமிய கலைஞர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கலைப்பண்பாட்டு துறையில் பதிவு செய்தவர்கள், செய்யாதவர்கள், இவங்க தான் இன்னைக்கு 7 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போ இந்த 7 லட்சம் கிராமிய கலைஞர்களுக்கும் இன்னைக்கு அரசாங்கம் என்ன செய்யுது, அரசாங்கத்தால் இவங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்குது, நிறைய வசதிகள் செய்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கிராமிய கலைஞர்களை அவங்கள கௌரவப்படுத்தணுன்றதுக்காகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா கலைமாமணி விருது, கலை சுடர்மணி, கலை வளர்மணி, கலை முதுமணி இப்படி விருதுகளை கொடுத்துட்டு இருக்கு. இதையும் தாண்டி கலைமாமணி விருது தமிழக அரசால் உயரிய விருதுங்க அது. அந்த மாதிரி விருதுகளை பொறுத்தவரையும் என்னன்னா தமிழக அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு இவங்களை கௌரவிக்கிறதுக்காக. அப்போ ஒருத்தரை கௌரவிச்சா மட்டும் பத்துமா, பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி பொருளாதார ரீதியை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி இந்த கலைப்பண்பாட்டு துறையில் பதிவு செய்த கலைஞர்களுக்கு அவங்களுக்கு தேவையான வசதிகளை, பண வசதிகளை செய்து கொண்டிருக்கிறது. எப்படியெல்லாம் செய்யுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம்னா முன்னெல்லாம் லக்கேஜ் போடுவாங்க. இன்றைக்கி கிராமிய கலைஞர்கள் ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு லக்கேஜ் இல்லாமல் எடுத்துகிட்டு போகலாம். ஒன்று. இன்னொன்று, கிராமிய கலைஞராக இருக்கிறாருன்னா அவங்களுடைய பொண்ணுக்கோ அவங்க பையனுக்கோ திருமண உதவி. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு படிப்பு உதவி. அந்த கிராமிய கலைஞர்களே பொறுத்தவரையிலையும் அவர்களுக்கு தேவையான வசதி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டா அதுக்கான வசதி. இந்த மாதிரி நிதி உதவியும் தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு இன்னொன்று சொல்லணும்னா இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய படித்த மாணவர்கள், படித்த பட்டதாரி கலைஞர்கள் கரகாட்டம் ஆடினாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொறுத்தவரையிலும் பாரம்பரியமிக்க கிராமிய கலைஞர்கள் கரகாட்டம் ஆடினாங்க. அப்போது இந்த கரகாட்டத்தை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் ஒரு அதீத வளர்ச்சியை கொண்டுகிட்டு போன பெருமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திரைப்படத்துறையை பொறுத்தவரையிலையும் இசைஞானி இளையராஜா.
தன்னுடைய படத்தில் கரகாட்டக்காரன்ற ஒரு படத்தை எடுத்து அந்த கரகாட்டக்கார படத்தை ஏறக்குறைய 300 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. அந்த கரகாட்டக்காரன்ற ஒரு படம் மட்டும் எடுக்காமல் இருந்திருந்தால் கரகாட்ட கலைஞர்களை பற்றி நம்ம வெளியில் தெரியாது. அவங்கள நம்ம அசிங்கமாக தான் பார்த்துருப்போம், அவங்கள அவமானமாக தான் நினச்சிருப்போம், அவங்கள பார்க்குற பார்வைகள் வேற. ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு தலைச்சிறந்த கிராமிய கலைஞர்கள் சாயந்தரம் 4 மணிக்கு ஆட ஆரம்பித்தாங்கன்னா மறுநாள் காலையில் 7 மணி வரலையும் ஆடக்கூடியவர்கள். சினிமா துறையை போன்று கிடையாது இந்த கரகாட்டம். ஒரு 10 நிமிஷம் நடித்தோன்னா உடனே மேக்கப்பை போடுறதுக்காக ரெஸ்ட்டு, சாப்பிட்றதுக்காக ரெஸ்ட்டு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கரகாட்டம் என்பது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதை ஆடுவது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு 7 கிலோ வெயிட்டை கரகத்தில் தலையில் வச்சு இரவு முழுக்க ஆடுறன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி தன்னுடைய வயிற்றை வளர்க்கறதுக்காகவும் இந்த கலையை வளர்ப்பதற்காகவும் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய கிராமிய கலைஞர்கள். இந்த கிராமிய கலைஞர்களை பொறுத்தவரையிலையும் தமிழக அரசை பொறுத்தவரையும் புது புது திட்டங்கள்லாம் கொண்டுகிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது, செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமாக தமிழக அரசு, தற்போது இருக்கக்கூடிய தமிழக அரசு கிராமிய கலைஞர்களை பொறுத்தவரையிலையும் அவங்களுக்கு விருதுகளை மட்டும் அளிக்காமல் அவங்களுக்கு தேவையான வசதிகளை மட்டும் செய்து கொண்டிருக்கிறாமல் தற்போது கல்வித்துறையை சேர்ந்த அமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான அறிவிப்பை வெளியிட்டார். இனி வரும் காலங்களில் பள்ளிகளில் தலைச்சிறந்த கிராமிய கலைஞர்களை கொண்டு கரகாட்டம், காவடி ஆட்டம், பின்னல் ஆட்டம் போன்ற இதர கிராமிய கலைகளை மாணவ மாணவிகளுக்கு கற்றுத்தரப்படும். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பாட்டம். சிலம்பாட்ட கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் 3.5%, இனி வேலை வாய்ப்பில் 3.5% அவங்களுக்காக ஒதுக்கப்படும். இது மாநில அரசும் மத்திய அரசும் ரெண்டு பேருமே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா அந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு கலைஞர்களை வளர்க்கும் பொழுது நிறைய வசதிகளை செய்து கொண்டிருக்கிறது. ரைட். இந்த கலை இந்த கிராமிய கலைஞர்களோட முடிஞ்சிருமானா இல்லை. இந்த கிராமிய கலைகளை பள்ளி மற்றும் கல்லூரிகளில் நாம் எப்படி கொண்டு செல்ல வேண்டும். இன்னைக்கு எங்கள் காலேஜை எடுத்துக்கிட்டோம்னா எங்கள் காலேஜில் படிக்கின்ற மாணவர்கள், தலைச்சிறந்த மாணவர்கள் கரகாட்டத்தில் தலைச்சிறந்து வழங்குறாங்க, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் போய் ப்ரைஸை வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு 50% ஃபீஸு கன்செஷன் தரோம். அவங்களே சவுத் ஜோனில் போய் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்கன்னா 75% தரோம். அவங்களே நேஷ்னல் லெவலில் வின் பண்ணாங்க அப்படின்னா 100% ஃபீஸ் கன்செஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தலைச்சிறந்த கல்லூரி எங்கள் கல்லூரி. நான் எங்கள் கல்லூரியை பெருமையாக சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. எந்த ஒரு கல்லூரி தலைச்சிறந்த மாணவர்களை கல்ச்சுரல், ஸ்போர்ட்ஸ், NSS, NCC இப்படி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் தன்னுடைய மாணவர்களை உருவாக்குகிறதோ அந்த கல்லூரி என்றும் நிலைத்து நிற்கும். இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாங்க. திருச்சியை சேர்ந்த காவிரி கல்லூரி, ஜமால் முகமது கல்லூரி, சென்ட் ஜோசப் கல்லூரி, பிஷப் கல்லூரி, தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த பான்சகர் கல்லூரி, இவற்றையெல்லாம் சார்ந்து கரந்தை கலை கல்லூரி, கரகாட்டை தலைச்சிறந்த மாணவர்கள் இன்றைக்கி சினிமா துறையில் நிறைய பேர் இருக்காங்க கரந்தை ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தவர். அப்போ இந்த ஒரு அரியதொரு வாய்ப்பை நான் பேசுகிறேன் அப்படின்னா இந்த பேசுகிறத யார் மூலயமா இனிமேல் தெரிவிக்க வேண்டும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பணியை திருவிக்கா கல்லூரியை சேர்ந்த தமிழ்துறை தலைவர் அஜிதா மேடம் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி நான் பேசுகிறேன், இவ்வளோ செய்தி தெரியுதுன்னா இதை கொண்டுகிட்டு போகிறதுக்குன்னு ஒருத்தங்க இருக்கணும். இந்த ஒரு அரிய பணியை வந்து அம்மா செய்து கொண்டிருக்கிறார்கள். கிராமிய கலைஞர்களை, அந்த எந்த கிராமிய கலைஞர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய யூடியூப்பை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிற நிறைய கிராமிய கலைஞர்கள், பலதரப்பட்ட கிராமிய கலைஞர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 பேர் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 பேர் இந்த கலையை வளர்க்குறதுக்காக நம்ம என்ன செய்யலாம், இப்படி ஒரு அரியதொரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் அனைவருமே. இருவரால் உருவாக்கப்பட்டு நால்வரால் தூக்கி செல்லக்கூடிய உடம்பே இடையில் நீ சாதித்தது தான் என்ன? வந்தமா வாழ்ந்தமா போனமான்னு இல்லாமல் வந்தோம் சாதித்தோம் சென்றோம். அப்போ சாதித்தல் அப்படின்றது நாமளே உயர்த்திக்கிறது கிடையாதுங்க, மற்றவர்களை உயர்த்துது. ஒரு ஆசிரியருக்கு அழகு தான் கற்ற கல்வியை தான் கற்ற கலையை மற்றவர்கள் சொல்லித் தருவது யாரோ அவரே தலைச்சிறந்த ஆசான். உன்னதமான உலகம் உங்களை போன்ற உயர்ந்தவர்களால் உருவாக்கப்படுகிறது. அந்த உயர்ந்தவர்களாக நாமாக இருப்போம். நாமாக இருப்போம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு என்கிட்ட படித்த, என்கிட்ட கரகாட்டத்தை கற்றுக்கிட்ட மாணவர்கள் ஏறக்குறைய ஒரு 1000 மாணவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கரகாட்டத்தை ஒவ்வொரு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இருந்து பயிற்சியாளர்களால் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிதாசன் பல்கலைக்கழகம், காரைக்குடி அழகப்பா, திருச்சியை சேர்ந்த கவின் கலைக்காவேரி, இப்படி இந்த நிறைய கல்லூரிகள் இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கிராமிய கலைகளை வளர்க்கறதுக்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்போது இந்த கலைகளை அரசாங்கம் மட்டுமே வளர்க்கணுன்ற அவசியமும் கிடையாது, அரசாங்கத்தின் பங்கு மட்டுமே கிடையாது. ஆசிரியர்களாக நாம் பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களுக்கு போட்டிகளை உருவாக்குவது, விழாக்கள் நடத்துவது, அதன் மூலம் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களை கலைகளில் தேர்ச்சி பெற செய்வது. இதனால் நமக்கு என்ன பலன்? எந்த ஒரு மாணவன் நல்லவனாக இருக்கின்றானோ அந்த மாணவனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவன் படிப்பு மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி நிறைய கலைகளில் தலை சிறந்தவனாக இருப்பான். என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி எப்போவுமே பார்த்தீங்கன்னா யூடியூப் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், இல்லைன்னா ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், இல்லைன்னா வாட்ஸ்அப்பை நோண்டிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் டே நடக்குது அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ் டேயில் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எல்லா மாணவர்களும் செல்லை தூக்கி போட்டு அந்த ஸ்போர்ட்ஸில் இருப்பான். ஒரு கல்ச்சுரல் டே நடக்குது அப்படின்னா அந்த கல்ச்சுரல் டேயில் எல்லாரும் அந்த நேரத்தில் செல்லை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான், அந்த கலைகளை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு என்சிசி பெரேடு நடக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் செல்ஃபோனை நோண்டிகிட்டு இருக்க மாட்டான். ஒரு என்எஸ்எஸ் நடக்குதுன்னா அங்கே செல்ஃபோன் யூசஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ இன்றைய தலைமுறையை நல்ல ஒரு வழியில் எடுத்து செல்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் யார்கிட்ட இருக்குன்னா நம்மளை போன்ற பேராசிரியர்கள், நம்மளை போன்ற கிராமிய கலைஞர்கள். இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமிய கலைஞர்களும் நான் நேரில் போய் பார்த்துருக்குறேன். அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பொறுத்தவரையும் உண்மையிலே நமக்கு நெஞ்சே வலிக்கும். சார், இரவு முழுசாக ஆடுறோம். ஒரு சில ஊரில் பொறுத்தவரையும் எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. ஏமா அதுக்கப்புறம் ஆடுறீங்க, விட்டுற வேண்டியதானே சார், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, என்னோட குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் நிதி என்ன பண்ணுறது? ஏமா அதுக்கு தான் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அரசாங்கம் செய்வது எங்களுடைய வயிற்று பிழப்புக்காக, நாங்கள் உழைப்பது எங்களுடைய குழந்தைகளுக்காக. அதுக்காக இந்த அரை ட்ரௌசர் போட்டுக்கிட்டு தான் ஆடணுமாமா? ஒவ்வொரு ஊரில் அவங்கள கம்பல் பண்ணுறாங்க. இதுதாங்க உண்மை, இதுதான் உண்மை. பெண் என்பவள் சாதாரணமாள் கிடையாது. அவள் தாயாகவும் சகோதரியாகவும் தோழியாகவும் மனைவியாகவும் எத்தனை அவதாரங்கள் எடுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பு மிக்க பெண். அந்த பெண்ணை பொறுத்தவரையிலையும் நம்ம எப்படி ஒரு தெய்வமாக பார்க்கணுமோ அப்படி தான் பார்க்கணும். இதுக்காகத்தாங்க நாங்கள் அப்படியே மாற்றுறோம். எங்கள் கல்லூரியில் ஆடக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருமே பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா சாரி கம்பல்சரி சாரி கட்டியிருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பேண்ட்டு தான் போட்டிருப்பாங்க. என்ன காரணம்னா நம்மளால் முடிந்த அளவு அவர்களை எப்படி நேர் வழியில், அவங்களை எப்படி நல்ல வழியில் அந்த கலைகளையும் வளர்க்க வேண்டும், அந்த கலைகளையும் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நடக்கக்கூடிய அந்த கலை விழா, இந்த கலை விழாவை பொறுத்தவரையிலும் ஏறக்குறைய ஒரு 120 கல்லூரிகள் கலந்துக்குதுங்க. இந்த அருமையான ஒரு கலையை உருவாக்கிய பெருமை யாருக்கு சேரும்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் இருந்த முனைவர் பார்த்தசாரதி சார் அவர்களே சேரும். அவர் தான் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரகாட்டத்தை, இந்த கிராமிய கலைகளை நம்ம வேற எந்த லெவலுக்கு கொண்டுகிட்டு போகணுன்றதை காம்படிஷனை உருவாக்குனார். ஒவ்வொரு கல்லூரிக்கும் போட்டிகளை உருவாக்கினார். அப்படி உருவாக்கி ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் ஒரு கரகாட்ட மாணவர்களை எடுத்து மொத்தம் 10 பேர், இந்த 10 பேர்த்துக்கு பயிற்சி அளிக்கிறது. இந்த பயிற்சியை மிக அருமையாக செய்து கொண்டிருப்பவர் யார் என்று பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்கலைத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற முனைவர் நீ சரவணன் அவர்கள், அவர் தான் என்னுடைய ட்ரெயினர். எனக்கு கரகாட்டத்தை சொல்லிக் கொடுத்தவர். இப்படி தான் ஆடணுன்ற ஒரு முறையான பயிற்சியை எனக்கு அளித்தவர். அன்னைக்கு அவர் சரியாக சொல்லிக் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நான் என்னுடைய மாணவர்களுக்கு சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. அப்போ அந்த மாதிரி உருவாக்கின மாணவர்களை தென்னக அளவில், தேசிய அளவில், தெற்காசிய அளவில் நமது பாரதிதாசன் பல்கலைக்கழகம் மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? தெரியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவுக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டுமே கிடையாதுங்க, இந்திய அளவில் தமிழ்நாடு இந்த கரகாட்டத்தில் ஒவ்வொரு வருஷமும் நிறைய சாதனைகளை செய்து கொண்டிருக்கு. இன்னைக்கு ஸ்போர்ட்ஸில் கிரிக்கெட்டில் போய் வின் பண்ணிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா உடனே அதை ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க. ஆனால் ஒரு பள்ளி கல்லூரி மாணவர்கள், ஒரு பல்கலைக்கழக மாணவர்கள், பாரதிதாசன் பல்கலைக்கழகம் போன்று இதர பல்கலைக்கழகங்கள் எல்லா மாணவர்களுமே அந்த south zone, national, south Asian லெவலில் வந்து போட்டி போடுறாங்க. இந்திய அளவில் தமிழக சார்பில் தமிழகத்தை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் நிறைய தரம் முதல் பரிசு வாங்கியிருக்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி கிராமிய கலைஞர்கள்ட்டேருந்து படித்த கிராமிய கலைஞர்கள், இந்த ரெண்டு வித்தியாசமும் தெரியுங்க. கிராமிய கலைஞர்கள், படித்த கிராமிய கலைஞர்கள். அப்போது இந்த கலைகளை வளர்க்கக்கூடிய பெருமை இந்த ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. இந்த கலைகள் இன்று அல்ல, நாளை இல்லை, இது யாராலையும் அழிக்க முடியாது. காலங்கள் உள்ளவரை கலைகள் நிலைத்து நிற்கும். இந்த ஒரு அருமையான தலைப்பை எனக்கு வழங்கிய முனைவர் அஜிதா அம்மா அவர்களுக்கு மீண்டும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.